ஒரு அருமையான சூஃபி கதை ஒரு சூஃபி ஞானி நல்ல ட்ரெஸ் பண்ணுவார் சூஃபீஸ்ல வந்து சில பேர் ஒவ்வொரு மத்தம் அவங்க அவங்கவுங்க சௌகரியப்படி இருப்பாங்க உத்தர ஜவ்வாதி வித்தவர் இருக்கிறாரு இசை பாடினவர் இருக்காரு சூஃபீஸ் வந்து நம்முடைய சித்தர்கள் மாறி வித்தியாசமானவங்க ரொம்ப நல்ல உடை உடுத்துவார் உங்களுக்கு சரியா புரிஞ்சுக்கணும்னா எப்படி இந்த ஓஷோ காஸ்ட்லியா ஒரு ட்ரெஸ் போடுவாரோ அது மாதிரி இல்ல ஓசோக்கு அப்புறம் நம்ம நித்யாந்த எப்படி ட்ரெஸ் பண்ணுவாரோ அது மாதிரி அவர் கோல்டுலயே பண்ணுவாரு இவர் கொஞ்சம் வேற மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் பண்ணுவார் இந்த சூஃபி ஞானி நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு பாருங்களேன் அப்படி போகும்போது ஒரு நாய் படுத்துருக்குது ஒரு தெரு நாய் படுத்துருக்குது அந்த தெருநாயை பார்த்த உடனே அவர் ஒரு அருவறுப்பா ஒரு அலட்சியமா அந்த நாயை எப்படி பார்த்துட்டு இது பாருங்க இந்த துணி பற்றக்கூடாதுன்னு தன்னுடைய துணி அப்படி உயர்த்தி பிடிச்சுக்கிட்டு அந்த நாய் மேல பற்றக்கூடாதுன்னு ஒரு அருவறுப்பா ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த பக்கம் போனார் டக்குன்னு அந்த நாய் கூப்பிட்டுது ஒன் மினிட் நீங்க நாய் எல்லாம் பேசுமாலாம் கேட்காதீங்க பேசுறவெல்லாம் நாயான்னு கேட்காதீங்க கதை தானே நாய் பேசிச்சு என்ன கேட்டது தெரியுங்களா ஒன் மினிட் ஒரு பார்வை பார்த்தி அதுக்கு என்ன அர்த்தம் அப்படியே ஒரு அருவறுப்பா ஒரு பார்வை பார்த்தி அதுக்கு என்ன அர்த்தம் ஒருவேளை என் மேல உன் துணி பற்றிட்டா உனக்கு அது தீட்டாயிடும் இல்லை அழுக்காயிடும் அசிங்கம் ஆயிடும் என்னமோ ஆயிடும் இல்லையா அது ஆகக்கூடாதுங்கிறதுக்காக துணி அப்படி வசதி பிடிச்சல ஆமா அதை எடுத்துட்டு போய் ஒரு பக்கெட் தண்ணியில போட்டு முக்கிய எடுத்தா எல்லாமே போயிடும் மேடம் ஒரு பக்கம் தண்ணியில் அதை முக்கிய எடுத்தாச்சுன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சுல்ல எல்லாமே போயிடும் இல்லை இப்போ அந்த அந்த நாய் சொல்லிச்சு பாருங்க ஏ இந்த தண்ணியில் போய் மூக்குனா எல்லாமே போயிடும் ஆனால் இப்போ நீ என்ன அறுவருப்பா நீ பார்த்தியே அந்த பார்வை மேலே விழுந்தது இதை ஏழு கடலில் போய் கழுவுனாலும் போவாதுரா நீ என்ன எவ்வளவு அலட்சியமா பார்த்த தெருநாய் தானே ஒரு பார்வை பார்த்தல அப்ப அந்த அலட்சியத்தை நான் எப்படி தாங்குவேன்

அந்த அந்த நாய் இப்படி சொன்ன உடனே இந்த ஞானி ஒரு நிமிஷம் அப்படியே சரண்டாயி நான் தப்பு பண்ணிட்டேன் நான் தப்பு உன்னை நான் பார்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்லுச்சு அப்போ நீ எனக்கு அறிவுரை சொன்னேன்னா நான் இன்னும் கொஞ்சம் திரும்பிடுவேன் நீ என்னோட குருவாகிறேன் எனக்கு குருவா இருந்து வழிகாட்டு அது சொல்லிச்சு பாருங்க ஒரு வார்த்தை ஒன்ன மாதிரி மட்டமான ஆளுக்கெல்லாம் நான் குருவா இருக்கிற ஐடியா இல்லைன்னு நான் இறைவனை தொடறவன் முறைப்படி தொடரவன் ஆறு வேலையும் தொடரவன் எல்லாமே சரியா செய்யறவன் என்ன நீ கடவுள் நம்பிக்கையே இல்லாதவன் அந்த நாய் சொல்லுது நீ எத்திச்சுட்ட கடவுள் நம்பிக்கையே இல்லாதவன் நான் எப்படி உனக்கு குருவா இருக்க முடியும் அவருக்கு அவமானம் தாக்க முடியல நான் முறையா போய் தொழுகெல்லாம் பண்ற ஆளு என்னை போய் நீ கடவுள் நம்பிக்கை இல்லாத வந்து சொல்றியே சொன்ன உடனே அந்த நாய் கேட்டுச்சு இப்ப யாராவது சாப்பாடு போட்டாங்கன்னா நான் சாப்பிடுவேன் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வேணும்னு எடுத்து உள்ள வச்சுக்குவேன் ஏன் எனக்கு தெளிவா தெரியும் அடுத்த வேளை எனக்கு உணவு வேணும்னா கண்டிப்பா கடவுள் கொடுப்பாருன்னு நான் தெளிவா இருக்கேன் அவர் கொடுக்கலன்னா அதுல ஏதோ நியாயம் இருக்கு அப்படின்னு நான் தெளிவா இருக்கேன் நீங்க அப்படி இல்லடா மூட்டையில வச்சிருப்பீங்க கிடங்குல வச்சிருப்பீங்க அங்க வச்சிருப்பீங்க இங்க வச்சிருப்பீங்க எங்கெங்கயோ எதை எதையோ வச்சிருப்பீங்க என்னென்ன அநியாயம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவீங்க உங்களை மாதிரி மோசமான ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கு நான் எப்படி குருவா இருப்பேன் நான் என்ன தட்டி வச்சிருக்கிறேன் எங்கேயாவது போய் வாங்கி எடுத்து வச்சுக்கிறதுக்கு எவன் போடுறான்னு அங்கேயே தின்ட்டு அப்படியே போயிட்டு இருக்கிற அந்த பக்குவம் உனக்கு இல்லையே அப்ப என்ன அர்த்தம் அந்த பாரதியோட வரிய ஒரு வினாடி தியானம் பண்ணுங்க அந்த வரியை தியானம் பண்ணுங்க யாரு ஒருவரையும் அவர்கள் மனம் நோகும்படியாக பேசக்கூடாது பார்க்க கூடாது பார்க்கும் வழக்கம் இனி உண்டோ எக்காரணத்தை முன்னிட்டு நாம ஒருவர் நோகும்படியான ஒரு காரியத்தை செய்யக்கூடாது எல்லாம் இலக்கியம் இருக்கு எத்தனையோ விஷயம் இருக்கு ஆனா அது நடைமுறைக்கு வரணுமே அன்னையில் வாலியோட ஒரு இன்டர்வியூ வந்து யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தேன் நம்முடைய கவிஞர் வாலியோடது அவரை வந்து உடுமலை நாராயண கவி ஒரு தடவை நிறுத்தி கேட்டாரா என்ன பாட்டு எழுதுற நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டாலும் நீ பாட்டுக்கு எழுதுறிய ஆணையினாலே என்ன அர்த்தம் ஒரு அரசர் ஆணை போட்டார்னாலே நடந்து ஆகணும் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு போட்டிருக்கிறிய சரியா எழுது என்ன எழுதுற நீ அப்படின்னு உடனே வாலி மெதுவாக கேட்டாரான் அதை விட்ருங்க அதை விட்ருங்க வேற விஷயம் பேசுவோம் நீங்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா எல்லாம் பண்ணுறீங்களா ஆமாம் உங்கள் பையன் என்ன பண்ணுறான் ஐயே அதை பற்றி கேட்காத ஏன் நான் உருப்பிட்றவன நான் சொல்கிறதை என்னைக்கு கேட்டிருக்கிறான் ஆ ஒன்றுமே நான் சொல்கிறதை கேட்டதே இல்லை அவன் உருப்படுறாப்புல எனக்கு தெரியவே இல்லை ஒரு நிமிஷம் நீங்கள் அப்பா தானே ஆமா நீங்க தானே பெத்தீங்க ஆமா அவனுக்கு ஆணையிடுற இடத்துல நீங்க தானே இருக்கிறீங்க ஆமா நீங்க என்னதான் சொன்னாலும் அவன் கேட்கல இல்ல ஆமா நீங்க ஆணையிடுறீங்க அது நடந்து விட்டால்தான் வாய்ப்பே இல்லை ஏன்னா அவன் அதை கேட்கறதே இல்லை நம்ம ஆணையிட்டா போராதுங்க அது நடக்கின்றாதான் அது வெற்றியா இருக்க முடியும் இந்த நாட்டில் எத்தனையோ சட்டங்கள் வந்து விட்டன இன்னும் முழுமையான சமத்துவத்தை நம்மால் கொண்டு வர முடியவில்லை எவ்வளவு ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் தெரியுங்களா இப்போ அழகப்பன் சார் வருத்தப்பட்டார் என்ன தெரியல வருத்தப்பட்டாரு தமிழ்ல வந்து வழிபாடு செய்யறதுக்கு நாங்க வந்து கோர்ட்ல கேஸ் போட்டாங்க நான் ஆதரவா இந்த தமிழ் விடு தூது புஸ்தகத்தை கொடுத்தேன் ரெண்டு ஜட்ஜஸ் போட்ட ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் காப்பி நான் காட்டுமா புகழேந்தி கிருபாகரன் ரெண்டு ஜட்ஜஸ் குழந்தை கிருபாகரன் பெஞ்சில் வந்து ஆர்டர் இருக்கு என்ன தமிழில் வழிபாடு செய்யலாம் குடும்பத்துக்கு கூட பண்ணலாம் அதை எப்படி செய்யணுங்கிறத பற்றி கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணணும் அதுக்கு ஒரு குழு போட்டு ஆய்வு செய்து முறையாக அதை ஒரு முறையாக்கி தமிழில் வழிபாடு குடமுழுக்கு செய்வதற்கான எல்லாமே அரசு பண்ணலாம்னு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது இம்ப்ளிமெண்டே பண்ண முடியாது இம்ப்ளிமெண்டே பண்ண முடியாது ஏ நான் ஆணையிட்டால் அது ஒரு பக்கம் அது நடந்துவிட்டால் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம்

சார் லா படிச்சுவேன் நான் ப்ராக்டிஸ் பண்ணலா போய் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை நான் பண்ணலைன்னா கூட என் கூட படிச்சவங்க ஆறு பேர் ஹை கோர்ட் ஜட்ஜு ரெண்டு பேர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு காஃபி வீட்டில் போடுறாங்க ஆனால் நாம தான் சார் ஒய்ஃபுக்கு காப்பி போட்டு கொடுக்கணும் அது வரைக்கும் அவளை ஆ எல்லாம் மிரட்டுவோம் ரிட்டைர்ட் அவளுக்கு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி காலம்பற ஏஞ்சி நம்ம போட்டு குடிக்கிறேன் நீங்க காஃபி போட்டா நல்லா இருக்காது பாரு வழி ஆ சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் என்ன அது மெசேஜ் என்ன அப்படின்னு கேட்டா நீங்க சுப்ரீம் கோர்ட்ல சாரி நான் அதையும் தெரிஞ்சிட்டதால சொல்றேன் நீங்க யாராவது சீஃப் ஜஸ்டிஸ் லிஸ்ட் எடுத்து பார்த்துருக்கீங்களா சீஃப் ஜஸ்டிஸ் பட்டியல் எவ்வளவு பேர் ரிலேஷன்ஸே சீஃப் ஜஸ்டிஸ் ஆயிருக்காங்கன்னு பார்த்துருக்கீங்களா இப்போ சந்திரச்சூட் இருந்தார்ல ஆமா அவங்க அப்பா சீஃப் ஜஸ்டிஸ் நாரிமன் அவருடைய நான் பேச சொல்ல விரும்பல நீங்க போய் தேடி பாருங்க போட்டு பாருங்க ஆர்டிஐல போட்டு பாருங்க எத்தனை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ்டைய சன் சன்னின் அவங்க வந்து திரும்ப சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகிறாங்க ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகிறார் மொத்த இடத்துல எல்லாம் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்றமே உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலுமே வருது நாங்க எங்க போய் முறையிடுவோம் நாங்க எங்க போய் மோதுவோம் யாருக்கு போய் சொல்லுவோம் எல்லாம் தேரியில இருக்கு ஆனா நடைமுறையில இல்லையே

அந்த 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 தன்னை பத்திய ஒரு பரி பரிசீலனையாத ஒரு வந்திருக்குது எனக்கு ரொம்ப பிடிச்ச சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஏதாவது ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் நாகரத்னம்மா ரியலி ஒண்டர்ஃபுல் லேடி ரொம்ப ஆழமான படிப்பு உடையவங்க கொஞ்சம் நல்ல திங்கிங் நான் இல்லைன்னு சொல்லல ஆனா அவங்களும் டாக்டர் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு நான் எதுக்கு சொல்ல வரேன்னா எனக்கு ஒருத்தர் மேல மரியாதை உண்டுங்கிறதுக்காக இந்த கொஸ்டின் அப்படியே நிக்குது

நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம யாரை மதிச்சாலும் கூட அவங்க ஹெயில் ஃப்ரம் விச் ஃபேமிலிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படிலாம் யாருமே திங்க் பண்றது இல்லை சார் இன்னைக்கு அதெல்லாம் இன்னைக்கு பெரிய வருத்தமா இருக்கு நமக்கு வேண்டிய ஒருத்தர் தான் கண்ணை முடிக்கிறோம் என்ன முடிக்கிறோம் எனக்கு வேண்டிய ஆளுப்பா அதுக்கு அதை பத்தி ஒண்ணுமே விமர்சிக்காத அவ நல்லவனோ கெட்டவனோ எதுவுமே நான் காதல வாங்க மாட்டேன் அப்படின்னு காதை பொத்திக்கிட்டாலும் எதுவா இருந்தாலும் அதுல என்னங்கறத நம்ம பாக்குறதுக்கு பழகணும் ஒரு கோணத்துல சொல்வதுன்னு சொன்னா நூல்களை நடைமுறைப்படுத்துவது பற்றிய அக்கறை இன்றைக்கு மனித சமூகத்திலே மேலோங்கி வரும் எல்லாத்தையுமே அப்படியே நடைமுறைப்படுத்திட முடியாது ஆனால் சரியான செய்திகளையும் சிந்தனைகளையும் நாம் எப்படி வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த முடியும் என்பதை பற்றிய ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு அரிஞ்சு உள்ளுக்குள்ளே இருந்து அவர்களுக்குள்ள புறப்பட வேண்டிய அந்த தேட்டம் இது கண்டிப்பா நடக்கணுமே அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆர்வம் அவர்களுக்கு வரணும்